ஃபைன்னஹா பராஅத்து மினஷ் ஷிர்க், அது ஷிர்க்கிலிருந்து நீங்களாகும், நீங்குவதாகும். விளங்குதானே? அது ஷிர்க்கிலிருந்து நீங்குவதாகும். நீங்கள் ரெண்டு விளங்குதானே? நான் நான் வணங்க மாட்டேன், உங்களோட விக்கிரகங்களை நான் வணங்க மாட்டேன் சொல்றதுதான் சூரத்துல் காஃபிர். அப்ப ஷிர்க்கிலிருந்து நீங்கிறது தான் அது. அப்ப எனவே ஒருவர் படுக்கைக்கு போற நேரத்தில இந்த சூறாவை ஓதி படுத்தால் நல்லா. ஏன் நல்லா? சிறுக்க மறுத்த அந்த கருத்து மனசுல பதியும், அப்படித்தானே? சிறுக்க மறுத்த அந்த கருத்து கடுமையா மனசுல பதியும். அதான் நீங்க சொல்ல வர விளங்குதா? இப்ப பாருங்க, நாங்க இன்னும் படிக்கல அந்த சூறா, நான் இதை விளங்கப்படுத்துறதுக்காக சொல்லுவோம். சூரத்துல் இஹ்லாஸ் நீங்க படிக்காட்டி உங்களுக்கு ஒரு அளவு தெரிந்தானே. சூரத்துல் இஹ்லாஸ் வந்து தௌஹீத கொள்கை ரீதியா வழங்கப்படுத்துது. அல்லாஹ் போல ஒன்றும் இல்லை, அல்லாஹ்வுக்கு புள்ளகள் இல்லை, அல்லாஹ்வுக்கு தந்தை இல்லை, அப்படி விளங்கப்படுத்து. அல்லாஹ்வை தவிர வேற யார்ட்டையும் போய் எதையும் கேட்கக்கூடாது, இதெல்லாம் சொல்றேங்க இஹ்லாஸ். அவர் கொள்கை விளக்கு. காஃபிரூன் அப்படி நடத்து, நான் வணங்கவே மாட்டேன் நடத்து, விளங்குதானே? அப்ப சூரத்துல் இஹ்லாஸ் தௌஹீதுக்கான கொள்கை விளக்கம் என்று சொன்னால் காஃபிரூன் அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்தல் என்று சொல்லுவோம். சூரத்துல் காஃபிரூன் அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்தல் என்று சொல்லுவோம். இப்ப வருவோமே, இன்னொரு கருத்துக்கு வருவோம் கடைசியா. இந்த இபாதத் சொன்னா என்னது? ஒன்று, இபாதத்துக்கு ஒரு முழு கருத்து ஒன்று இருக்கு. இது முழு வாழ்க்கையும் இபாதத், அப்படித்தானே? முழு வாழ்க்கையும் சாப்பிடுறது, குடிக்கிறது, வியாபாரம் செய்யறது, படிக்கிறது, கல்யாணம் முடிக்கிறது எல்லாம் சேர்ந்து இபாதத் சொல்லுவோம். வீட்டில் செய்யக்கூடிய வேலைகளும் சேர்ந்து நீயத்து சரியா இருந்தா இபாதத் தான். இது ஒரு இபாதத் என்று சொல்லும் ஒரு பொது கருத்து. இன்னொரு குறிப்பான கருத்து இருக்கு, அது என்னது? வணக்கம் இல்லையா? வணக்கம். குறிப்பாக பாருங்க, இபாதத்தை சொல்லுக்கு ரெண்டு கருத்து. ஒன்று பொது கருத்து, சரியா? எல்லா எல்லா செயல்களும் நடவடிக்கைகளும் வணக்கம், அதாவது வாழ்க்கையே ஒரு வணக்கம் சொல்ற ஒரு கருத்து, சரியா? இன்னொரு கருத்து என்னது? வணக்க வழிபாடு என்ற குறிப்பான கருத்து, சரியா? வணக்க வழிபாடு என்ற குறிப்பான கருத்து. அப்படின்னா என்னது? இப்ப தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு, திக்ரு, ஔராதுகள் சொல்லுங்களேன், வேற என்ன வேற என்ன சொல்லலாம்? நான் சொன்னதெல்லாம் ஒன்று. ஒன்று என்னது? தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு, திக்ரு, இதெல்லாம் ஒரு வணக்கம். வணக்கம் என்ற சொல்லுக்கு அடங்குற குறிப்பாக இந்த குறிப்பான கருத்து, குறிப்பான கருத்துக்குள்ளுக்கு அடங்குற ஒரு விஷயம். ரெண்டாவது தெரியுமா? இது பாருங்க, நேர்ச்சை வைத்தல், நேர்ச்சை, பாதுகாப்பு தேடல், இன்னொரு மாதிரி சொன்ன வேறொரு மாதிரி சொன்ன உதவி தேடல், பலியிடுதல், இதெல்லாம் வணக்கம். குறிப்பான வணக்கத்தில் ஒன்று. சரி, அப்படின்னு சொல்ல வர என்னது, இப்ப நேர்ச்சை வைக்க போறோம். எப்படி வைக்கணும்? அல்லாஹ்வுடைய பேர்ல வைக்கணும், இல்லாட்டி சிறுக்கா போயிடும். சரியா? இந்த ஆட்டை நான் அறுத்து குர்பான் கொடுப்பேன் அல்லாஹ்வுடைய பேர்லன்னு சொல்லுவோம். சரியா? அது மறுபக்கம் வேற எந்தக்காலும் சாட்டிடக்கூடாது. முஹையத்தீன் அப்துல் கார்ஜில் என்ற பேரால இந்த ஆட்டை அறுத்து என் மகண்ட நோய் குணமாயினா குர்பான் கொடுப்பேன், சிறுக்கு. அல்லது கெச்சிமலை பள்ளிக்கு, இங்க அது இல்லை, இங்கே கொஞ்சம் நீக்கோ சரியா, கெச்சிமலை பள்ளிக்கு வார வருஷம் இந்த ஆட்டை நான் அறுத்து வை அறுத்து அனுப்புவேன், அல்லது அங்கே கொண்டு போய் அறுக்கிறதுக்கு கொடுப்பேன், என்ற இந்த பலாய் முசிபத்தில் நீங்கின. அப்படித்தானே? இப்படி பழைய காலத்து நேர்ச்சி உண்டு இருந்து இப்ப கொஞ்சம் அது இல்லை அப்படின்ட்டு. சரியா? அதுதான் அந்த நேர்ச்சைன்னு சொல்ற. அந்த மாதிரி நேர்ச்சை வைத்தால் அது உடனே சிறுக்காக மாறிப்போம். அதே மாதிரி பாதுகாப்பு தேடல் அப்படி விளங்குதா? இப்ப சூனியத்திலிருந்து பாதுகாப்பு தேடல் இன்னைக்கு இந்த போத்தல் போத்தல்லாம் தொங்குட்டிக்கு மூடுகள்ல இல்லையா? போத்தல் என்ன தெந்தியோ அதில் அடைச்சி போத்தலுக்கு தொங்குட்டு, அல்லது அந்த ஒரு வகையான அந்த என்ன சொல்ற ஈயத்தாளிக்கு ஈயத்தாள் இப்படியெல்லாம் இப்படி பெட்டி அடிச்சு அலிஃப் ஜீன் பா தாண்டன் தெந்தியோ ஈக்கி நீ பார்த்தீங்க தானே, அதை அப்படியே சுத்தி கட்டி கையில கட்டி விட்டுருவோம். அல்ல அதே வீட்டில் தொங்குட்டி ஐனையெல்லாம் தொங்குட்டு. அல்ல அந்த குறிப்பிட்ட நபர் அந்த சூனியத்தை வெட்ட வாரால் இல்லை விட்டு சூனியம் செஞ்சிக்குன்னு சொல்லி வெட்ட வருவார். வந்து சொல்லுவார், வெட்டிட்டு பாதுகாப்பும் போட்டுக்கோணும், இல்லாட்டி மறுபம் செஞ்சுட்டுருவான்னு சொல்லிடுவார். அப்பா எனக்கு கூட கிடைக்கும். அப்ப என்ன செய்யற, ஊட்டை சுத்தி குழியை தோண்டி தோண்டி அந்த என்னத்தை தியால் மதுள் போட்டு அப்படியே புதைக்கிற. அவர் சொல்லிட்டு போயிடுவார், அஞ்சு வருஷத்துக்கு இது நிலைக்கு, அஞ்சு வருஷத்துக்கு பிறகு பிறகு தொடர்பு கொள்ளணுமே அவரோட, அவருக்கு பிஸ்னஸ் போகும், அஞ்சு வருஷத்துக்கு பிறகு பாருன்னு சொல்லுவார். விளங்குதானே? இதுதான் பாதுகாப்பு தேடல்.
அல்லது இன்னொரு மாதிரி, இப்ப நீங்க ஒரு பயணம் ஒன்று போக போறீங்க, இப்ப எல்லாம் சரியா இருந்தாலும் காரும் சரியா தாய்க்கு, டிரைவரும் நல்லா தாங்கிக்காரு, பெட்ரோலும் நல்லா, எல்லாமே நல்லா, எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்தா எல்லாம் சரி. அப்பவும் என்ன மனசுல ஒரு கொஞ்சம் ஒரு குறு குறு பொண்டு ஈக்கும், என்னையால் நடந்துருமோ ஒன்று ஈக்கும். அப்ப என்ன போற வழியில போற வழியில கணேசன் பள்ளி ஒண்டிக்கு அந்த கீழே பொண்ணு கணேசன் இல்லை, ஒரு பெரிய ஒரு யாரோ ஒரு அவுளியா உண்டாய் நீக்கார், அவருக்கு ஒரு காணிக்கை ஒரு ரெண்டு ரூபாயோ மூணு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ பகா கொடுத்துட்டு என்னை காப்பாற்றுன்னு போறேன். அதான் பாதுகாப்பு தேடல்னு சொல்றோம். இந்த மாதிரி அந்த அதுக்கு என்ன சொல்றாங்க, கைபான பாதுகாப்பு தேடல். கைபான பாதுகாப்பு தேடல் சிறுக்களை சேரும். அதுல ஒரு அதுவும் இதுவும் கிட்டத்தட்ட ஒன்று உதவி தேடல். உதவி தேடல் பாதுகாப்புக்கு மட்டுமல்ல, எத்தனையோ விஷயங்களுக்கு. சரியா? நோய்க்கு, புள்ள கிடைக்காததுக்கு, ஆம்பளை புள்ளைகள் மட்டும் கிடைச்சி வாரத்துக்கு, அல்லது பொம்பளை புள்ளைகள் மட்டும் கிடைச்சா ஆம்பளை புள்ள கிடைக்க, ஆம்பளை புள்ள மட்டும் கிடைச்சா பொம்பளை புள்ள கிடைக்க, அப்படித்தானே? இதுக்கெல்லாம் வைத்து யார்கிட்டயாலும் அடங்கப்பட்ட ஆக்கள்கிட்ட உதவி தேடல். இப்படி உதவி தேடல் நிறைய விஷயங்கள், பாதுகாப்பு தேடல் அதில் ஒரு வகை தான், உதவி தேடல் நிறைய இருக்கும். சரியா? கடைசியா பலியிடுறது, ஆட்டை மாட்டை இதுகளை பலியிடுறது. பலியிடும் போதும் வேற யாரையாவது பேர்ல பலியிடுறது, அல்லாஹ் விட்டு போட்டு வேற யாரையாவது பேர்ல பலியிடுறது. அல்லாஹ் விட்டுட்டு வேற யார் மீது பலியிட்டால் பலியிடுறவருக்கு அது ஷிர்கு, அதை எடுத்து சாப்பிடுறவருக்கு ஹராம். விளங்குதா? ஒமா உஹில்ல லிகைரில்லாஹி பிஹி குர்ஆன்ல வரும். அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி அறுக்கப்படாதவைகள் அல்ல அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு படைக்கப்பட்டவைகள். அப்படி விளக்குதா? வேற யாரையோ பேரை சொல்லி வேற யாருக்கோ நேர்ந்து அறுத்துட்டார், அவருக்கு அது ஷிர்கு. நீங்க அதை வாங்கி சாப்பிட்டால் ஹராம். விளக்குதா? அது கெச்சிமலை பள்ளியில அறுக்கிற நிகழ்ச்சிக்கு தானே, வேற யாரையாலும் பேரை சொல்லி அல்லது வேறு யாருக்காலும் நேர்ந்து அறுத்தால் அந்த பொருள் அந்த செஞ்ச ஆளுக்கு ஷிர்கு, வாங்கி சாப்பிடுறவருக்கு ஹராமா. கந்திரி விடுமா அப்படித்தான். அப்படி இருந்தால் கந்திரி விடும். சும்மா சாப்பாடு கொடுத்தா அதில் ஒன்றும் இல்லை. எங்களை ஊர்களில் பெரும்பாலும் நேர்ச்சி ஒன்றும் இல்லை, சும்மா சாப்பாடு கொடுக்குறேன் கந்திரின்ற பேர் சும்மா சாப்பாடு கொடுத்தா பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படி நேர்ந்து கொடுத்தால் விளங்குதானே, நேர்ந்து சாப்பாடு கொடுத்தால் அப்ப சிறுக்கா, அவருக்கு சிறுக்காலும் சாப்பிடுறவருக்கு ஹராமா ஹராமா. விளங்குதானே? இந்த குறிப்பான கருத்து தான் இபாதத்துக்கு இன்னொரு பொருள், இபாதத்துக்கு இன்னொரு பொருள். விளங்குதானே? இதைத்தான் இந்த சூரா குறிப்பாக சொல்லும். குறிப்பா இந்த சூரா சொல்லவாறு, இந்த விஷயங்களில் நான் உங்களோடு சேர மாட்டேன். லா அபுது மா தாபுது. விளங்குதானே? கடைசிக்கு முடிச்ச லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுக்கு உங்களோட மார்க்கம் எனக்கு ஏண்ட மார்க்கம், ரெண்டும் ஒரு நாளும் ஒன்றுக்கு சேர. குறிப்பா சொல்ல வந்து இது சரியா? சரி, இப்ப கடைசியா இன்னொரு துண்டை மட்டும் நாங்க பார்த்துட்டு முடிப்போம்.
இந்த பாருங்க, இது உண்மையில சிறுபான்மை முஸ்லீம்களோட சூறா, குறிப்பா எல்லாருக்கும் தான், குறிப்பா எங்களுக்கு ஏன்னு விளங்குது அது. இந்த பாருங்க, இப்ப முஸ்லீம் அல்லாதவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற நாட்டுல வாழ போகும்போது நிறைய சிக்கல்கள் இருக்கும், சரியான பிரச்சனைகள் இருக்கும், அப்படித்தானே? இப்ப நாங்க எடுத்துக்கொள்வோம் உதாரணத்துக்கு இந்த சூறாட கருத்தை பொதுமைப்படுத்துவோம். எப்படி? இபாதத்துன்ற சொல்ல எல்லாத்தையும் குறிக்கும், உண்மையிலே எல்லாத்தையும் குறிக்கும், முழு வாழ்க்கையும் வணக்கம் என்று சொல்லுவோம். எடுத்தால் இப்ப என்ன சிக்கல் வரும் சிறுபான்மைக்கு? சரியான கஷ்டம் நடந்து கொள்றது, அப்படித்தானே? உதாரணம் சொல்லுங்களேன், பொருளாதார பகுதியும் இபாதத், கல்வியும் இபாதத், அரசியலும் இபாதத், குடும்ப வாழ்க்கையும் இபாதத். அப்ப என்ன செய்யணும்? அதில் இதெல்லாம் விலகணும். லா அபுது மா தாபுதூன் என்ன செய்யணும்? எல்லாத்திலிருந்தும் விலகணும். அப்ப பேங்குக்கு போகக்கூடாது, வட்டி உள்ள வங்கிக்கு போகக்கூடாது, பார்லிமெண்ட்டுக்கு இபாதத்து போகக்கூடாது, யூனிவர்சிட்டிக்கு போகக்கூடாது. ஏன்னா அது முழுக்க அணியந்த அவனோட சிலபஸும் அப்படித்தான், படிக்கிற அமைப்பும் அப்படித்தான், உட்கார்றதும் அப்படித்தான், நடமாடுறதும் அப்படித்தான், பேசுறதும் அப்படித்தான், எல்லா இஸ்லாத்துக்கும் முறை. கொஞ்சம் தான் லேசாக தான் இஸ்லாத்துக்கு எதிர்ப்பு இல்லாமல் இருக்கும், குறைஞ்சி சார்பா இல்லை, எதிர்ப்பு இல்லாமல் இருக்கும். இது அவ்வளவு செக்ஷனும் என்னது? இபாதத்து என்ற சொல்ல போட்டால் என்ன, வேறொரு யூனிவர்சிட்டி கட்டும், வேறையா ஸ்கூல்கள் அமைக்கும், வேறையா பேங்குகளை போட்டுக்கொள்ளும், எல்லாமே வேறையா செய்யும். பஸ்ல போறவங்க கூட அப்படித்தான். ஹாஸ்பிட்டலுக்கு போனா போகணுமா தேவையில்லையா? போகணும். பெரிய ஒரு தொகை கண்டி ஹாஸ்பிட்டலுக்கு போனால், வேற வேற ஹாஸ்பிட்டலுக்கு போனால் முஸ்லீம்கள் ஒரு பெரிய ஒரு குரூப் இருக்கு, முஸ்லீம் ஆண்களும் இருக்கும் பெண்களும் இருக்கும். தொழில் வாங்க ஓடல தொழில்மா சரி கஷ்டம், தொழிலும் தான், ஆனா சரியான கஷ்டப்படும். லேடிஸாக இருந்தால் இன்னும் கஷ்டம், ஆண்களாக இருந்தால் எந்தையாலும் செஞ்சு கொள்ள வைங்கோ. ஃபர்தா ஒருத்தர் நீங்களுமா ஓடல சரி கஷ்டம், அப்படித்தானே? ஏழும்டா ஏழு பண்ணுங்க, தைரியமா ஏழு பண்ண சொல்லுங்க. சரி கஷ்டம், நீ கேளுந்தான் சரியான சிக்கல், அப்படித்தானே? இப்படி நிறைய சிக்கல்கள் முழு இந்த இபாதத்துன்ற சொல்லுக்கு இந்த பொதுமைப்படுத்தி கருத்தெடுத்தால் அடுத்து இப்ப என்ன செய்யற சொல்றது நீங்க வளைங்க சொல்லு. இப்ப இதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்றதல்ல, நான் சொல்ல வரேன்டா எங்கள்ட சமூக சூழலை சொல்றேன். யூனிவர்சிட்டி போக ஆரம்பிக்கலுமா, லேடிஸ் கொஞ்சம் போக ஆரம்பிக்கலும், அப்படியா?
போகாமிக்கல, போத்தான் போக போறாங்க நிறைய பேர் வைத்திரும். இப்ப அங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, போகாம இருக்கல. சரியா? பேங்கு போகாம இருக்கலுமா? சாத்தியம் இல்லை. இந்த மிச்சம் நல்லா, ஆனால் நடைமுறையில் சாத்தியம். ஹாஸ்பிட்டலுக்கு போகாம நேர்சிங் ஹோமுக்கே போயிடுமா? இது உள்ள ஆட்கள் சரி, அடுத்தெல்லாம் மற்ற ஹாஸ்பிட்டல் பக்கம் தான் பார்க்கும். பஸ்ல போகாம காரில் போயிடுமா? அது வசதி உள்ள ஆட்களும் சரி, காரில் போய். மற்ற எல்லாம் பஸ்லாம் போகும். கண்டி வேனில் போயிட்டு வரேன்னு சும்மா ஆட்டோவில் போனாலே ஐநூறுரூவா அறுநூறுவா எழுநூறுவான்னு எடுத்துடுறேன் வெறும் ஆட்டோவில். நோயாளியாக இருந்தால் ஆட்டோவில் கொண்டு போய் கொள்ளையில்லாத நிலைமையெல்லாம் மீக்கும். அப்போ இந்த மாதிரி சிக்கல்களின் போதும் கண்டிப்பாக இது நாங்கள் இப்போ சொன்ன எல்லா நிறுவன ஒழுங்குகள்லையும் சுற்றி தான் வரணும், வேற வழியே இல்லை. சரியா? அப்ப என்ன சரி, அதைத்தான் சொல்ல வாரீங்க. நாங்க சொன்னோமே இந்த குறிப்பான இபாதத் சொன்னோம், குறிப்பான இபாதத் சொன்னோம், ஈனைக்கு வரையுமானும் காப்பாற்றிக் கொள்வோம், அதையாவது காப்பாற்றிக் கொள்வோம், மற்ற எல்லாம் ஏன்ற அளவு காப்பாற்றிக் கொள்வோம். பிறகுதானே மற்ற எல்லாத்தையும் எங்களால் எவ்வளவு முடியும் அவ்வளவு காப்பாற்றிக் கொள்வோம். இப்போ நீங்கள் யூனிவர்சிட்டி போயிட்டீங்க, போனால் நீங்கள் என்ன செய்யலாம்? ஆக குறைஞ்ச எவ்வளோ ஆரம்பிக்கணும், பர்தாவையாலும் கொடுத்துக்கணும், அப்படித்தானே கொடுத்துக்கணும். இப்போ உங்களுக்கு இப்படி செய்யலை. இப்போ நீங்கள் யூனிவர்சிட்டியில் அந்த போய்த்து உட்கார்ந்தீங்க லெக்சர் ஹோலில், இப்போ நீங்கள் இப்படி உட்கார்ந்தாச்சு, மிச்சம் யாரும் உட்கார்ந்தாச்சு, பக்கத்தில் யார் வந்து உட்காரும்? ஒரு ஆணும் வந்து உட்காரு, ஒரு பொடியனொன்றும் வந்து உட்காரு. நீங்கள் சொல்லிடுமா நீங்கள் எழுப்பிட்டு போங்க, நான் எழுப்பின்னு அங்கே போறேன்னு சொல்லிடுமா? நடைமுறை சாத்தியம். ஸோ பேச்சுக்கு சொல்லல, மன நடைமுறையில் யூனிவர்சிட்டி போய் பார்த்தவங்களுக்கும் அது சாத்தியம். அப்போ என்ன செய்யணும்? கொஞ்சம் கவனமாக வாழ்ந்துக்கணும், வேற எந்த வழியுமே இல்லை. அப்படித்தானே? இப்படியே ஒவ்வொன்றும் அப்படி ஒவ்வொன்றா எடுத்துக்கொள்ளுங்களேன். பஸ்ல போனால், யூனிவர்சிட்டி போனால், ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சால், இப்படி எதை எடுத்துக்கொள்ளுங்களேன். அப்போ வட்டி உள்ள வங்கின்னு வச்சுக்கொள்ளுங்க. மிச்சம் அத்தியாவசிய தேவை தான் உள்ளுக்கு போகும். போகாமே இருன்னு சொல்லிக்கலாம். பொறிங்கள ஒரு ஆள் ஈக்கிறேன்னு வைங்க, காசு அனுப்பணும், எங்க அனுப்பணும்? இந்த பேங்க் கூட தான் வரணும், வேற ஒரு வழியுமே இல்லை. கையில கொடுத்து அனுப்புவா, யார் ஈக்கிற கையில கொடுத்து அனுப்ப, அவனை எடுத்துட்டு போயிட்டான் நான் மாறிட்டானேன்னு செய்யறது, சொந்தக்கார ஆளாக இருந்தாலும் சில நேரம். அப்ப எனவே இதெல்லாம் தவிர்க்க இயலாத வழிகள். ஆனா எங்க கடைசிக்கு எங்க வந்து நிற்கோண்டா, இப்ப நாங்க சொல்ற இந்த சூறா சொல்றது அந்த குறிப்பான இபாதத் ஐனியாவது விட்டு கொடுக்காம நிற்கும். விளங்குதானே? இது பாருங்க, இன்னொரு பாதிக்கு கலாச்சார பகுதின்னு சொல்லுவோம். கலாச்சார பகுதியில் விளங்குதா? ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு வகையான கலாச்சாரம் உண்டு. அந்த கலாச்சார பகுதி அவனுக்கு தனிப்பட்ட விஷயமா, அதை வேண்ட மட்டும் பின்பற்றக்கூடாது. இயன்ற அளவுக்கு ஏலாட்டும் செய்ய வழி. அவன் ஒரு விழா ஒன்று ஆரம்பிக்கும் போது என்ன செய்வான், ஒரு குத்து விளக்கு கொண்டு வைப்பான். குத்து விளக்குன்னு தெரிந்தானே, அதை வச்சு என்ன செய்யணும், போய் பற்ற வச்சுவிடணும். இவரும் என்ன செய்யணும், இந்த குறிப்பிட்ட ஆளும் அவரும் மீது பற்ற வைக்கும். முஸ்லீம் இருந்தாலும் அப்படி பற்ற வைக்கும். என்ன மட்டும் பற்ற வைக்காம இருந்துட்டா நல்லா.
ஆனால் தவிர்க்கவே இயலாம போயிட்டு பிறகுதானே அது வணக்கம் அல்ல, அது கவனம் விலை கொண்டு கலாச்சாரம். வணக்கமாக இருந்தால் எப்படியுமே செய்யலை. ஒரு சிலை ஒன்று இருக்கு, இது கொண்டு போய் இந்த பூத்தட்டெல்லாம் கொண்டு போய் வைந்தா வைக்கல, அது வணக்கம். விளங்குதானே? இப்படி ரெண்டையும் பிரித்து விளங்கணும். இப்போ அந்த நேஷனல் எந்தம் என்னது, தேசிய கீதம் பாட போறீங்க, என்ன செய்யணும்? எழுப்பி நிற்கணும், அப்படித்தானே? எழுப்பி நிற்கணும். எழுப்பி நிற்கிறா உட்கார்ந்துட்டீரா, எழுப்பி நிற்கத்தான் வரும். பெரிய சிக்க ஐநூறு ஐநூறு இனக்கலவரமும் வந்துடுச்சு சில நேரத்தில், பெரிய ஒரு பிரச்சனையாக போய் இவனால் நாட்டுக்கே மரியாதை செலுத்தலைன்னு சொல்லி நாட்டை துரோகிட்டு பட்டத்தை கொடுத்துருவாங்க. அப்படி ஒன்றும் செய்யலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு லோயர்னு வச்சுக்கொள்ளுங்களேன். இப்போ நீதிமன்றத்துக்கு போய்த்து வழக்காட போகணும் லோயர். போன முதல்ல என்ன செய்யணும்? ஜட்ஜுக்கு இப்படி குனியணும், குனிஞ்சிட்டே போகணும், எல்லாம் போயிடாது. அவன்கிட்ட கேட்டால் அவன் சொல்றேன்டா அது மரியாதை, வணங்குறது இல்லை, மரியாதை செலுத்தும் முறை அப்படின்னு சொல்லுவோம். என்ன செய்யற? தவிர்க்கல. விளங்குதானே? அது ஒன்றும் வணக்கம் இல்லை, வணக்கமாக இருந்தா ஏழு, அதான் நான் இங்கே சொல்ல வரேன். விளங்குதானே? இது கலாச்சார பகுதின்னு சொல்லி இப்படி நிறைய ஈக்கி ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய எப்படி இருக்கு அவங்களோட அந்த என்னது வெசாக்கு வரும், வெசாக்கும் இன்னும் வைக்குதே அவங்களோட எத்தனையோ பேர்கள்ல, அதெல்லாம் அப்படித்தான். அது ரெண்டு பக்கம் ஈக்கும், ஒன்றைக்கும் முழுக்க முழுக்க வணக்கமாக ஈக்கும், இன்னொன்றைக்கும் அவங்களோட கலாச்சார பண்பாடுகளும் கலாச்சார ரீதியாக அவங்க அப்படித்தான் நடந்து கொள்றேன்னு இருக்கும், அவங்களோட வழக்கு ஒன்று இருக்கும். விளக்குதானே? இதைத்தான் இந்த சூறா சொல்ல வந்து. அப்ப என்ன செய்யணும்டா ஒரு முஸ்லீம் இந்த இந்த சூறால சொன்ன அந்த குறிப்பான வணக்க வழிபாடுகள் இருக்குதானே, வணக்க வழிபாடு குறிப்பான பாதி, அதிலிருந்து ஏண்ட மட்டும் ஒரு நாளும் விட்டு கொடுக்க இயலாது. மற்ற பகுதிகளை ஏண்ட மட்டும் நாங்கள் எங்கட கலாச்சாரத்தை எங்கட சட்டங்களே ஏண்ட மட்டும் பேணி வாழ பார்ப்போம். ஏழாத நேரத்துக்கு நீ செய்ய வரல. யூனிவர்சிட்டி போக வந்தா, பார்லிமெண்ட்டுக்கு போக வந்தா, மற்ற மற்ற இடங்களுக்கு போக வந்தால் அங்க இருக்கிற விஷயங்களை ஏண்ட மட்டும் தவிர்த்து கொள்ற ஏழாத மட்டும் ஒன்றும் செய்ய வழி இல்லாமல் செய்யுது. அதுதானே? அதுதான் இந்த சூறா எங்களுக்கு சொல்ல வந்த கருத்து.